Hey friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது வீட்டுமனை அங்கீகாரம் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு சார்பாக ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் இப்போ நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. செய்தி வெளியிட்ட நாள் 24/6/2025, 1415 வந்து செய்தி வெளியீடு press release நம்பர். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். 2025 to 2026 ஆண்டிற்கான சட்டப்பேரவை மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் அறிவிப்பு எண் 5இல் 20/10/2016க்கு முன் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனை பிரிவுகளில் மேற்கண்ட தேதிக்கு முன் பதிவு செய்யப்பட்ட தனி மனைகளுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவ்வாறு தனி மனையாக வாங்கிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 1/7/2025 முதல் online ppa.tn.gov.in என்ற இணைய முகவரி மூலம் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். ஸோ 20/10/2016க்கு முன்னாடி அனுமதியற்ற மனைப்பிரிவுகள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு காலக்கெடுவும் இல்லாமல், அதாவது லிமிட்டே கிடையாது, நீங்கள் எப்போ வேணால் வந்து ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி அப்ரூவல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த ஆன்லைன் ppa.tn.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலமாக அப்ளை பண்ணி அப்ரூவல் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. ஸோ ஜூலை 1ஆம் தேதி அந்த ஆப்ஷன் எங்கே கொண்டு வந்திருக்காங்க, எப்படி வந்து அப்ரூவலுக்கு நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். மேலும் பாருங்கள், அனுமதியற்ற மனைப்பிரிவு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் 20/10/2016 அன்று அல்லது அதற்கு முன்னர் அமைக்கப்பட்ட மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிட்ட விதிகளுக்குட்பட்டு எவ்வித மாற்றமும் இல்லாமல் 30/6/2026 வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து 15/5/2025 அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை எண் 70 மூலம் உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் 1/7/2025 முதல் tcponline.tn.gov.in என்ற இணைய முகவரியில் விண்ணப்பங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ இதில் ஒரு கிளாரிட்டி சொல்லியிருக்காங்க. அதாவது 15/5/2025 அன்னைக்கு ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அது சம்மந்தமாக நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். 30/6/2026 வரைக்கும் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்துவதற்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்கள் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த tcponline.tn.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலமாக அப்ளிகேஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுபோன்று மலையிட பகுதிகளில் உள்ள அங்கீகரிக்கப்படா மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்துவதற்கான விண்ணப்பங்களை TN hill area layout registration reg.in என்ற இணையதளத்திற்கு பதிலாக 1/7/2025 முதல் இந்த tcponline.tn.gov.in என்ற இணையதளம் வாயிலாகவே தங்கள் விண்ணப்பங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ இந்த மலையிட பகுதிகளில் அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகளை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் அப்ரூவல் வாங்குறதுக்கு நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த டிசிபி ஆன்லைன் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அந்த டிசிபி ஆன்லைன் வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்க போகுது ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து. ஸோ அந்த ஆப்ஷன் வந்ததுக்கப்புறம் அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டெமோ வீடியோ கூட நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுறோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, டெமோ வீடியோ தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். இந்த தகவல் நீங்கள் நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த press release ஐ வந்து பிடிஎஃப் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சேனலினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ டேரெக்டாக பிடிஎஃப் download பண்ணுறதுக்கான லிங்க் இருக்காது, telegram சேனலினுடைய லிங்க் இருக்கும். அந்த telegram channel open பண்ணிங்கன்னா download பண்ணுற அந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். அதை கிளிக் பண்ணோன்னா download பண்ணிக்கலாம். ஸோ நிறைய வீடியோவில் நம்ம அட்டாச்மெண்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்கும். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் download பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.